தமிழ்நாடு அரசு தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கிலோ பச்சரிசி, முழுநீள கரும்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில் இன்று முதல் அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin சென்னையில் தொடங்கி வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகை எச் எஃப் இந்து நகர் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழுநீள கரும்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் பரிசினை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா குடும்ப அட்டைதாரர்களுக்கு இன்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, மாவட்ட வருவாய் அலுவலர் கீர்த்தி பிரியதர்சினி, கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் வாஞ்சிநாதன், உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, துணைத் தலைவர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் இளங்கோ, நகரச் செயலாளர் ஜார்ஜ் மற்றும் நாசர் அலி, பரமேஷ்குமார் உட்பட அரசு துறை அதிகாரிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Ravi sir, நீங்க அப்படி போயிடுங்க.
எங்கப்பா எங்க பார்த்தாலும் ஒரு தலை வருது.
இல்ல, அந்த கட்டப்பை அவங்களுக்கு
சரிம்மா, உட்காருங்க. ம்
வாங்க முன்னாடி.
ம் அப்படியே அப்படியே அப்படியே. ம் யாரோ பேர் மேலே வச்சுருக்காங்க. ஏய் ஏய் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷமா இருங்க இருங்க. சரிம்மா சரிம்மா. ஒன்றும் தெரியாதம்மா. ம் வாங்க வாங்க. நான் கூப்பிட்டு போகிறேன்.
அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா அந்த கரும்பு வாங்கிட்டு கொஞ்சம் போடுங்க.
சரி, வாங்க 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 வாங்க.
கரும்பு முன்னாடி வைங்க.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.